வணக்கம் மக்களே, என்ன பேசினாரு கோலி, பவுமாவோட பதில் என்ன, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய cricket அணி தன்னுடைய சொந்த மண்ணுல இதுவரை கண்டிராத ஒரு வரலாற்று சரிவை சந்திச்சிருந்தாங்க. கவுஹாத்தி டெஸ்ட் போட்டியில இந்தியாவை நானூத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்துல வீழ்த்திய தென்னாப்பிரிக்கா அணி ரெண்டு போட்டிகள் கொண்ட தொடர ரெண்டுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்குல முழுமையா கைப்பற்றி ஒயிட் வாஷ் பண்ணிருக்காங்க. இதன் மூலமா இந்திய cricket வரலாற்றுல சொந்த மண்ணுல ரெண்டு முறை ஒயிட் வாஷ் பண்ண முதல் மற்றும் ஒரே அணி அப்படின்ற உலக சாதனையை தென்னாப்பிரிக்கா படைச்சிருக்காங்க. தெம்பா பவுமா தலைமையிலான தென்னாப்பிரிக்கா அணி இந்த தொடர் முழுக்க பேட்டிங், பந்துவீச்சு, ஃபீல்டிங் இப்படின்னு எல்லாத்திலுமே இந்தியாவிட பல மடங்கு சிறப்பா செயல்பட்டிருக்காங்க. கவுஹாத்தில முடிவடைஞ்ச ரெண்டாவது டெஸ்ட்ல ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் அப்படின்ற இமாலய இலக்கை துரத்திய இந்திய அணி ஐந்தாம் நாள் ஆட்டத்துல தென்னாப்பிரிக்கா பந்து வீச்சை சமாளிக்க முடியாம நூத்தி நாற்பது ரன்களுக்கு சுருண்டுட்டாங்க. இதன் மூலமா நானூத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்துல இமாலய வெற்றியை பெற்றிருந்தாங்க தென்னாப்பிரிக்கா அணி. தென்னாப்பிரிக்கா அணி இந்தியாவை அவங்களுடைய சொந்த மண்ணுல ஒயிட் வாஷ் பண்றது இது ரெண்டாவது முறை. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் ஆண்டுல சச்சின் டெண்டுல்கர் தலைமையிலான இந்திய அணியை ஹன்சி குரோனியா தலைமையிலான தென்னாப்பிரிக்கா அணி ரெண்டுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்குல வீழ்த்தி ஒயிட் வாஷ் பண்ணிருந்தாங்க. தற்போது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா திரும்பவும் அதே சாதனையை நிகழ்த்தி இந்தியாவை அவங்களுடைய சொந்த மண்ணுல ரெண்டு முறை முழுமையா தொடர கைப்பற்றிய ஒரே அணி அப்படின்ற உலக சாதனையை தென்னாப்பிரிக்கா தன்வசப்படுத்திருக்காங்க. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ் போன்ற ஜாம்பவான் அணிகளால கூட செய்ய முடியாத சாதனையை தென்னாப்பிரிக்கா செஞ்சு காட்டியிருக்காங்க. இந்த நிலையில சவுத் ஆப்பிரிக்காவோட இந்த வெற்றியை பார்த்துட்டு கேப்டன் பவுமாக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு VIRAT KOHLI. அதுல என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, எங்க அணி தோத்தது வருத்தத்தை கொடுத்தாலும் நீங்க வின் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஒரு சரித்திர வெற்றி அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கேப்டன்சில சவுத் ஆப்பிரிக்கன் டீம் வேற லெவல்ல விளையாடிட்டு இருக்காங்க. சரித்திர வெற்றியை படைத்த உங்களுக்கு மனமார வாழ்த்துறேன் அப்படின்ற மாதிரி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு VIRAT KOHLI. தென்னாப்பிரிக்கா அணியை தவிர்த்து இன்னொரு அணி இந்தியாவை அவங்களுடைய சொந்த மண்ணில் ஒயிட் வாஷ் பண்ணியிருந்தாங்க. அது நம்ம நியூசிலாந்து அணி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த டெஸ்ட் போட்டியில மூணு தொடர்லையுமே மூணுக்கு மூணு அப்படின்ற கணக்குல வின் பண்ணிருப்பாங்க. இப்போ இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையிலான டெஸ்ட் தொடரோட முடிவுகள், அதுவும் இந்தியாவில நடந்த மேட்ச் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இந்தியா ரெண்டுக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரமாம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா ரெண்டுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்குல வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்தியா ஒண்ணுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்குல வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல தொடர் டிரால முடிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல தொடர் டிரால முடிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்தியா மூணுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்குல வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்தியா மூணுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்குல வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தென்னாப்பிரிக்கா ரெண்டுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்குல வெற்றி பெற்றிருக்காங்க. ஆக மொத்தம் தென்னாப்பிரிக்கா இந்தியாவை அவங்களுடைய சொந்த மண்ணுல ரெண்டு தடவை ஒயிட் வாஷ் பண்ணிருக்காங்க. இது ஒரு சரித்திர வெற்றி அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.